ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகாவுக்கு வந்து ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அவள் வந்து செய்யுங்க அப்படின்னா செய்யாமல் உட்காந்துட்டே இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அவள் என்ன பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, சும்மா வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். ரீத்தி காட்டு ரீத்தி, நீ உன்னுடைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறது எங்கே கையெடு ரித்தி, நீ அது இதுன்னு வரைஞ்சிட்டு இருக்காத ரித்து, உங்கள் மேம் அடிச்சிருவாங்க.
அம்மா இரு சொன்னா
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைஞ்சிருக்காங்களா, இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரித்து காட்டு, ரித்து காட்டு, ரித்து காட்டு.
இருமா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க.
ம் ஓகே, பார்த்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்போமா? வாங்க வாங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா மாதிரியே ஒரு எலி
அப்புறம் வந்து மரம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து அதே கலரில் க்ரீன் கலர் பேப்பர் வந்து கட் பண்ணி ஒட்ட சொல்லியிருக்காங்க. அது முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்தது இலையை வந்து எலி மாரி ஷேப்பில் வந்து ஒட்டி அதுக்கு வந்து கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பட்ஸ் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வச்சு டிப் பண்ணி அந்த கார்னரில் வச்சுட்டு உள்ளே வந்து கலர் பண்ண வைக்க சொல்லியிருக்காங்க.
கலர் அடிக்கணும்.
இதில் வந்து இது நமக்கே தெரிஞ்சது தானே, நம்பர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மேட்ச் பண்ணிவிட்டு அப்புறம் கலர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிங்கர்ஸு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ரித்தி, நீ ஏதாவது பேசுகிறியா?
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிலா வளைய பேர்ல பெரிய நிலா வளையது.
Okay friends.
Okay friends, bye friends. இல்லை நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறேன்.